அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அதே போல் இன்று திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை என்ன ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேற்றும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் அடியேன் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த சந்திர பகவான் எட்டாம் பாவத்தை தொடர்பு கொண்டால் ஒரு ஜாதகருக்கு என்ன பலன் ஏற்படும் என்று சொல்கிறேன். எட்டாம் பாவத்தை எந்த கிரகங்களும் தொடர்பு கொள்ளக்கூடாது. அப்படி தொடர்பு கொண்டால் உடல் வாதிகள் வரத்துக்கு நூறு சதவீதம் வாய்ப்பு, கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ சந்திரன் எட்டாம் இடத்தை தொடர்பு கொண்டால், அதாவது சூரியனுக்கு அடுத்தபடியாக நட்சத்திர அந்தஸ்துகளை பெறும் கிரகம் எது பார்த்தீங்கன்னா இந்த சந்திரன் தான் ஆகும். சூரியன் உயிர்காரகன் என்றால் அந்த உயிரை வைத்திருக்கும் உடலுக்கு சந்திரனே காரகன் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. சந்திரன் உடல் காரகன் என்பதால் உடலுக்கு தேவையான உணவுக்கும் சந்திரனே காரகனாவார். சந்திரன் மாற்றங்களுக்கு காரகன் என்பதால் விரைவில் தன்னை மாற்றிக்கொள்ளும் தன்மை உடையது. அதாவது விரைவில் அழுகி கெட்டுவிடும் எல்லா உணவுப் பொருட்களுக்கும், அதாவது சமைத்த உணவுகள், காய்கறிகள், பால் போன்றவற்றை சந்திரனே காரணராவார். எனவே உணவுப் பொருட்களால் உண்டாகும் உடல் பாதிப்புகளுக்கும் நோய்களுக்கும் சந்திரனே காரணனாவார். மூளை என்பதுக்கு காரகன் சூரியன் என்றாலும் அந்த மூளையை உண்டாக்கும் சிந்தனைகளுக்கு சந்திரனே காரகனாவார். எனவே சந்திரனுக்கு மனோகாரகன் என்று பெயர். சந்திரன் எட்டாம் பாவ தொடர்பு பெற்று பாதிக்கப்பட்டால் அந்த ஜாதகருக்கு மனநோய், சித்தப்பிரமை போன்ற பிரச்சனைகள் அந்த ஜாதகருக்கு வர வாய்ப்புண்டு. ஒவ்வொரு கிரகமும் எப்போது வேலையை செய்ய வேண்டும் என்பதை தசாபதிகள் மூலம் சந்திரனே நிர்ணயம் செய்கிறார் என்பதை அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும். அதேபோல் ஒரு குறிப்பிட்ட உறுப்புகளுக்கு எந்த சக்தி கிடைக்க வேண்டுமோ அது சந்திரகாரகன் இரத்தம் மூலமாக அவர் கிடைக்க வைக்கிறார். உடலுக்கு வருகின்ற பெரும்பான்மையான நோய்கள் இரத்தத்தில் உள்ள சத்து பற்றாக்குறை மூலமாகவே வரும். எனவே இரத்த அழுத்தம் சார்ந்த பிரச்சனைகள், இரத்தம் கெட்டு போகுதல் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் சந்திரனே காரணகராவார். சந்திரன் உடல் காரகன் என்பதால் எந்த விதத்திலும் சந்திரன் எட்டாம் பாவத்தை தொடர்பு கொண்டால் ஒரு ஜாதகருக்கு பெரும்பாலும் உடல் பாதிப்புகளை அந்த ஜாதகர் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலையே ஏற்படும். அதே போல கோச்சாரத்தில் சந்திரன் பங்கு மிகவும் முக்கியம் என்பதால் சத்திரன் சந்திரன் கோச்சாரத்தில் எட்டாம் பாவத்தை தொடர்பு கொள்ளும் போது அந்த வியாதிகள் திரும்பி திரும்பி அந்த ஜாதகரை தாக்கும். கருத்தில் கொள்ளுங்க. எக்காரணத்தை கொண்டும் எந்த கிரகமும் எட்டாம் பாவத்தை தொடர்பு கொள்ளக்கூடாது. நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.